சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நிறுவப்பட்டது. சென்னையின் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதும் பயணிகளுக்கு விரைவான பயணத்தை அளிப்பதும் இதன் நோக்கமாகும். தொடர்ந்து சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ வழித்தடத்திற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் சென்னை மெட்ரோ நிறுவனத்தில் மேலாளர் பணிக்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளனர். இது தொடர்பாக வெளியாகியுள்ள அறிவிப்பின்படி தலைமை ஜெனரல் மேலாளர், ஜெனரல் மேலாளர், கூடுதல் ஜெனரல் மேலாளர், இணை ஜெனரல் மேலாளர், டெபுட்டி மேலாளர், மேலாளர், உதவி மேலாளர் உள்ளிட்ட பதவிகளில் மொத்தம் பத்தொன்பது காலி பணியிடங்கள் நிரப்பப்படுகின்றன. இந்த பணிகளுக்கு H T T P S colon slash slash Chennai metro rail dot O R G slash என்ற இணையதளத்தின் வழியாக ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணமாக ரூபாய் முந்நூறு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகும். சிவில் இன்ஜினியரிங் பிரிவில் பிஇ, பிடெக் முடித்தவர்கள் விண்ணப்பிக்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் துறை சார்ந்த பிரிவில் பதினைந்து ஆண்டுகள் பணி அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும் என்றும், மேலாளர் பதவிக்கு ஏழு ஆண்டுகளும், துணை மேலாளருக்கு நான்கு ஆண்டுகளும் மற்றும் உதவி மேலாளர் பதவிக்கு இரண்டு ஆண்டுகளும் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலைமை ஜெனரல் மேலாளர் ரூபாய் இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் சம்பளம், ஜெனரல் மேலாளர் ரூபாய் இரண்டு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் சம்பளம், கூடுதல் ஜெனரல் மேலாளர் ரூபாய் ஒன்று புள்ளி அறுபது லட்சம் சம்பளம், இணை ஜெனரல் மேலாளர் ரூபாய் ஒன்று புள்ளி நாற்பத்தி ஐந்து லட்சம் சம்பளம், துணை ஜெனரல் மேலாளர் ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் சம்பளம், மேலாளர், துணை உதவி மேலாளர் பதவிகளுக்கு ரூபாய் அறுபத்தி இரண்டாயிரம் முதல் ரூபாய் எண்பத்தி ஐந்தாயிரம் வரை சம்பளம். முற்றிலும் ஒப்பந்த நிலையிலான இந்த பணியிடங்களுக்கு நேர்காணல் மற்றும் மருத்துவ பரிசோதனை மூலம் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.